ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 114 days complete ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், இம்பார்ட்டண்டான டாபிக், clever, புத்திசாலி. ஸோ இந்த clever புத்திசாலின்றவங்களாம் ரொம்ப அதிகமாக பேசவே மாட்டாங்க. அமைதியாக, அதாவது பேஷன்ஸாக ஒர்க் பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து லேர்னிங் கெப்பாசிட்டி, அவங்க வந்து பார்த்திங்கன்னா லேர்ன் பண்ணுவாங்க. மூணாவது வாட்ச் பண்ணுவாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க பார்த்து பார்த்து தான் கிளவராக அப்படியே அந்த இடத்துல வந்து வெற்றியை தாக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. Clever மைண்ட், புத்திசாலி அப்படின்வாங்க. எங்கே போனாலும் பழிச்சுப்பாங்க அப்படின்வாங்க. Clever மைண்ட் அப்படின்வாங்க. ஸோ மெயினாக இந்த புத்திசாலி பர்சன்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா, clever பர்சன்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா லக்கி தான் எல்லோரும். எதுக்காக சொல்ல வரேன்னா, இன்னிய காலகட்டத்திலங்க ஷார்ப் மைண்ட், அந்த clever மைண்ட், ஸோ இந்த மாதிரி clever பர்சன், ஷார்ப் பர்சன், இந்த மாதிரிலாம் நமக்கு கிடைச்சாங்கன்னா ஈஸியாக நம்ம வெற்றி அடைஞ்சிட்டு போயிட்டே இருக்கலாம். வெற்றி அடைகிறது மட்டும் இல்லை, சாதனை புரிஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். யோசிச்சு பாருங்கள். விமன்ஸ் டீம், கிரிக்கெட் டீமில் ஜெமிலா ரோட்ரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேர் வந்து புகழ்ந்தாங்க, பாராட்டினாங்க. கடைசி நிமிஷத்தில் நமக்கு இந்தியாவுக்காக நமக்கு செமிஃபைனலில் அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணி கொடுத்தாங்க. அவங்கள மறக்க முடியாது. Clever மைண்ட், அதாவது clever பர்சன், ஸோ அவங்கள மறக்கவே முடியாது. லேடியாக இருந்தாலும் பவர், புத்திசாலி, clever மைண்டோட யூஸ் பண்ணியிருக்காங்க. டயர்டாயிட்டாங்க, பட் பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு நமக்கு ஜெயிச்சு நமக்கு நெக்ஸ்ட் லெவலில் நமக்கு ஒரு நல்ல ஒரு பேரை வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது கபடி போட்டியில் ஜெயிச்சிருக்காங்க. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அந்த ஆர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பர்சனும் ஒவ்வொரு இதில் நமக்கு வந்து கிளவராக யோசிச்சு, ஸோ கேரம், செஸ்ஸு அதெல்லாம் பார்த்திங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க நிறைய பேர். ஸோ இந்தியாவுக்காக விளையாடி வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து clever பர்சன், புத்திசாலியான ஒரு நபர் கிடைச்சாங்கன்னா வரப்பிரசாதம், இந்தியாவுக்கே பெருமை இல்லைங்களா? அந்த மாதிரி வாழ்ந்துட்டு போகணும். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. Bye bye, see you later guys.